Hi, hello, goodmorning everyone. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். Happy Sunday. செம்ம தூக்கத்தில் இருக்கீங்களா? சிலர் சர்ச்சு கிளம்பிட்டு இருக்கீங்களா? சரி, தூங்குறவங்களை டிஸ்டர்ப் பண்ணல, நீங்கள் அப்படியே தூங்குங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது டைமில் இந்த வீடியோ பாருங்கள். நானும் சர்ச்சு கிளம்பிட்டு தான் இருக்கேன். அதுக்கு பிஃபோர் that இந்த ஒரு வீடியோ போட்டுட்டு போகலான்ட்டு நான் இது பண்ணேன். ஏன்னா இது போட்டிருக்க மாட்டேன். பட் ஒரு சில கருத்துக்கள், நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதுக்கு ஒரு சில கருத்துக்கள் ஒரு சிலர் வந்து எப்பவுமே அவங்க பேசுகிற மாதிரி நல்ல கருத்துக்களை சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து எந்த எங்கே போனாலும் எச்சி துப்பிட்டு போகணும்னு யோசிப்பாங்க தெரியுமா? அந்த இடத்த வந்து அசிங்கப்படுத்திட்டு போகணும்னு நினைப்பாங்க. அதுக்குன்னே ஒரு கூட்டம் இருப்பாங்க. அந்த மாதிரி அசிங்கப்படுத்துறதுக்குன்னு ஒரு சில கூட்டங்கள் வந்து கமெண்ட்ஸ் போட்டுட்டு போனாங்க. நேற்று நான் ரொம்ப தெளிவாக ரொம்ப தெளிவாக என்னுடைய வீடியோ போய் மறுபடியும் எல்லாரும் பார்க்குறவங்க பாருங்கள், ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பேன். நான் எதை பத் எதுக்கும் சப்போர்ட் பண்ணலை, எந்த உறவுக்குமே நான் சப்போர்ட் பண்ணலை, புரியுதுங்களா? அந்த நடந்த விஷயம் தவறு, அது மட்டும்தான் என்னுடைய கேள்வி, புரியுதுங்களா? மற்றபடி அந்த உறவோ இல்லை அது சார்ந்த அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அதை நீங்களோ நானோ கேட்கறதுக்கு உரிமை கிடையாது. ஆனால் என்னுடைய பர்சனலாக இருக்கிற ஒரு படமோ ஏதோ ஒன்று ஏதோ ஒரு தவறுதெல்லாம் நடந்துருச்சு, இல்லை அது ஒருவேளை ஏஐயா இருக்கலாம், யாரோ அந்த அம்மா பண்ண ஏதோ ஒரு குழப்படியில் அந்த படங்கள் ஏதோ ஒன்று வெளியில் வந்துருச்சு. அந்த படங்கள் அந்த அம்மா போய் ஒரு வருஷம் ஆகி இது கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆன பிறகும் ஒரு பெண்ணே அந்த மொபைலில் அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு யாரோ ஒரு முகம் தெரியாதான், அவங்களுக்கு மட்டும்தானே அது யாருன்னு தெரியும், நம்ம யாருக்கும் தெரியாதுல்ல. ஆனால் அந்த முகம் தெரியாத ஆணுக்கு கஷ்டப்பட்டு அவங்களுக்கு அவருடைய அவருடைய ஐடியெல்லாம் தேடி அந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி இவங்க தவறானவங்க, இவங்களுக்கு இப்படி, இவங்களுக்கு இத்தனை புருஷன், இவங்களுக்கு இப்படி அப்படி இதுன்னு அவங்கள பற்றி தவறாக சொல்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்குது? அவசியமே இல்லைல்ல. சரி, நீங்கள் தவறாக சொல்லுங்கள், ஏன் இந்த ஃபோட்டோலாம் போய் ஷேர் பண்ணணும்? நீங்களும் ஒரு பெண் பெண் தானே. நம்மளை வந்து ஒருத்தவங்க இந்த மாதிரி ஒரு அசிங்கப்படுத்துறாங்கன்னா நமக்கு எவ்வளவு வலிக்கும். ஏன் அதை யோசிக்கல? அதை தான் நான் யோசித்தேன். ஒரு சக பெண்ணா நான் போய் வாண்டடாக இதை கேட்கல. அவங்க என் மொபைலில் வந்து திரும்ப திரும்ப எனக்கு கால் பண்ணி எனக்கு அனுப்பு, எனக்கு ஒரு சில விஷயங்கள் அனுப்புனா எனக்கு பார்த்தது ஷாக் ஆயிடுச்சு. இது என்னது? அப்புறம் தான் நான் ஃபோன் பண்ணேன், என்னது இது, என்ன நடக்குதுன்னு கதறி அழுகுறாங்க, கதறாங்க. ஏன்னா ஒரு பக்கம் அவங்களுக்கு அசிங்கமாக இருக்கலாம் இல்லையா? ஏதோ ஒரு உறவு, யாரோ ஒருத்தர்கிட்ட யாரோ ஒருத்தர்கிட்ட நம்ம பேசிட்டு இருக்கவங்ககிட்ட நம்மளை பற்றின இந்த மாதிரி விஷயங்கள் போகும்போது அது அசிங்கமாக இருக்கலாம். ரெண்டாவது, நடந்த விஷயத்துக்கு உங்க எல்லாருக்கிட்டையும் அவங்க லைவ்ல உட்காந்து மன்னிப்பு கேட்டாங்க இல்லையா? அதுக்கப்புறம் எதுக்கு மறுபடியும் அவங்க விட்டு வச்ச அந்த மூட்டையை எதுக்கு நீங்க சுமந்துட்டு இருக்கீங்க? எதுக்கு நீங்க அதை பத்திரமா பாதுகாப்பா வச்சுக்கிட்டு அதை கொண்டு போய் நாலு பேருக்கு காமிச்சு உங்களுக்கு அசிங்கமா தெரியலையா? ம், அசிங்கமா தெரியல. நம்ம எங்க இருக்கோம்? இது தேவையா இது? அதுக்கு தான் நான் கேள்வி கேட்டேன், புரியுதுங்களா? ஒரு அவங்க இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்களேன். ஒரு பெண், ஒரு நாற்பது வயசு தொட்ட ஒரு பெண், உடல் ரீதியாக அவங்களுக்கு பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும். பெண்களுக்கு இது எல்லாருக்குமே தெரியும், இந்த மெனோபாஸ்ன்ற சமயம், அந்த சமயம் உடல் ரீதியாக மாற்றங்கள் வரும். வரும்பொழுது என்ன ஆகும், நமக்கு நமக்கு ஆதரவு காட்டுற ஒரு சப்போர்ட் எப்பவுமே தேவைப்படும் இல்லையா? அது பிள்ளைகளாக இருக்கட்டும், கணவராக இருக்கட்டும், யாரோ ஒரு இது ஒரு சப்போர்ட் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய கேரக்டர் நமக்கு ரொம்ப அதிக கோபம் வரும், நம்ம வந்துட்டு ரொம்ப ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு ஒரு எப்பவுமே ஒரு பத படப்படப்போடு அப்படி இருப்போம். ஏன்னா அது இந்த உடல்ல ஏற்படுற மாற்றங்களால பெண்களுக்கு வர ஒரு இயல்பான விஷயங்கள் இது. இந்த மாதிரி ஒரு டைம்ல அவங்க இருக்காங்க, அவங்களுக்கு துணைக்கு யாருமே இல்லை, ஒரு வீடு தனியாக இருக்கிறாங்க, வீட்டுக்கு முன்னாடி அது தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் இருக்குது. சரியா? வீட்டில் பிள்ளைங்க யாருமே கிடையாது, கணவர் இல்லை, கணவர் இன்னொரு பெண்ணோட வாழ்ந்துட்டு இருக்காரு, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க, வெளியில போறாங்க, அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் கணவர் செய்கிறாரு. ஆனால் நமக்கு எதுவுமே செய்யலை, நம்ம இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கோம். சரி, நம்ம அப்படி அமைதியாக உட்கார்ந்துட்டு இருக்கோம்னு இருந்தாலும் அவங்க பார்க்காத விஷயங்கள் கூட, அவங்க யோசிக்காத விஷயங்களை கூட கமெண்டர்ஸ்ன்ற பேர்ல, நல்லது பண்றன்ற பேர்ல நீங்க என்ன பண்றீங்க, அந்த வீடியோவெல்லாம் எடுத்துட்டு பாருங்க, அவ எப்படி இருக்கா பாருங்க, நீங்க எப்படி இருக்கீங்க, உங்களுக்கு தான் எல்லா உரிமையும், நீங்க ஏன் இப்படி இருக்கீங்கன்னு சொல்லி அவங்கள உசுப்பேத்தி விட்டு அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம நியாயமா போக வேண்டிய வழியை விட்டுட்டு அவங்க என்ன பண்றாங்க, அவங்க ஒரு வேற வழியில போயிட்டே இருக்காங்க. இதுதான் நடக்குது. சரிங்களா? அந்த உறவு வந்து சரின்னு நான் ஒரு காலமும் சொல்ல மாட்டேன். அது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம், தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன். புரியுதுங்களா? ஒரு சட்டப்படி என்ன உறவா இருந்தாலும் சரி, சட்டப்படி ஒரு விவாகரத்து வாங்கிட்டு பிள்ளைகள் தோளுக்கு மேல இருந்தாங்களா அந்த பிள்ளைகளோட சம்மதத்தோட வேற ஒரு உறவு தேடுறதோ இல்லை ஏதோ ஒன்று, அது அது அவங்களுடைய குடும்ப சார்ந்த விஷயம். புரியுதுங்களா? ஒருத்தர் கூட வாழ முடியலாம், தனியாக கூட வாழலாம். ஆனால் தனியாக வாழ்ந்தாலும் சுய ஒழுக்கத்தோட சந்தோஷமா நம்ம வாழணும். அதுக்கு என்ன தேவை? நம்ம பிள்ளைகளோட சப்போர்ட், இல்லை நம்ம சொந்த பந்தங்களோட ஆதரவு. அவங்களுக்கு எதுவுமே இல்லை. அவங்க சாப்பிட்டாங்களான்னு கேட்க ஆள் கிடையாது. என்ன அவங்களுக்கு நேரத்துக்கு ஒரு சாப்பாடு எடுத்து கொடுக்க ஆள் கிடையாது. நீ நல்லா இருக்கியான்னு கேட்க ஒரு ஆள் கிடையாது. என்னம்மா நல்லா தூங்குனியான்னு கேட்க ஒரு ஆள் கிடையாது. யாருமே கிடையாது. நீ இருக்கியா இல்லையான்னு கேட்கவே கிடையாது. இதுதான் அந்த அம்மாவுடைய நிதர்சனமான நிலைமை. இதே அவரு போய் டெய்லி பார்த்துட்டு இருந்தாலோ, இல்லை அவர் இந்த மாதிரி லைவ் போட வரும்போதோ, இல்லை அந்த வீடியோ போட வரும்போதோ அவங்க என்ன சொல்லட்டுமே, அவங்க சண்டை போடட்டும், திட்டட்டும், அது அது கவலையே கிடையாது. நான் மனைவின்னு ஒருத்திய கை பிடிச்சிருக்கேன், அவ நான் என் வாழ்க்கை மாறி போச்சு, நல்லதோ கெட்டதோ அவ கூட நான் இருக்க வேண்டாம், இருக்க முடியல, இல்லை எனக்கும் அவளுக்கும் ஒத்து வரல, ஆனா அவளுக்கு செய்ய வேண்டிய கடமை, வீட்டுக்கு என்ன வேணுமோ இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா என்ன ஆகும்? இந்த மாதிரி விஷயங்கள் நடைபெறாது இல்லையா? போற வரவங்கெல்லாம் வந்து உட்காந்துட்டு அவங்கள அவதூறு பேசியிருக்க மாட்டாங்கல்ல, பண்ணியிருக்க மாட்டாங்க இல்லையா? சரி, அவரால் தான் முடியும். அந்த பிள்ளைகளை வச்சாது, அவ்வளோ பெரிய பையன் இருக்கான், அந்த பையன் கிட்ட எப்பா அம்மாவை பார்த்துக்கோ, அம்மாவுக்கு என்ன வேணுமோ நான் டாடி செய்கிறேன் அப்படி அவர் சொல்லி அந்த ஒரு கண்ட்ரோல்ல இருந்திருந்தாருன்னா இருக்க முடியா? நம்ம நம்ம இந்த தமிழ்நாட்டிலே எத்தனையோ குடும்பங்கள்ல இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கு, இல்லைன்னுலாம் நம்ம சொல்ல முடியாது. அந்த இடத்துலலாம் என்ன இருக்கு? கணவர் இப்படி போனாலும் அந்த தாய்க்கு வந்து மற்ற பிள்ளைங்களோ சொந்த பந்தங்களோ ஒரு ஆதரவு கொடுப்பாங்க. இங்கே எதுவுமே கிடையாது. வரவங்களும் தப்பாக தான் பழகிறாங்க. அதாவது தப்பாக பழகுறாங்க மீன்ஸ் என்னன்னா, தப் தவறா அவங்கள எப்படி ஒரு மாதிரி மன குழப்பத்தை உண்டாக்கணும், அவங்கள இன்னும் இன்னும் வந்து என்ன செய்யணும் என்ன பண்ண வைக்கணும்னு அவங்களுக்கு புரியாத அளவுக்கு அவங்கள குழப்பி விட்டு அவங்கள கஷ்டப்படுத்தி, அது எதுக்கு உங்களுக்கு, அதனால என்ன லாபம்? சரி, அந்த புகைப்படத்தங்களை நீங்க அனுப்புறீங்க, ஆனால் இன்னொருத்தருக்கு அனுப்புறீங்க, அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க முன்ன பின்ன பார்த்துருக்கீங்களா?
அப்போ அது தவறு தானே. அவங்க யாரையோ ஒருத்தர் லைவ்ல உட்காந்து சொல்றாங்க, அது அவங்களுக்கும் அந்த ஆளுக்கும் முடியும் உங்களுக்கு தெரியுமா? நீங்க எதுக்கு அப்ப அந்த மாதிரி விஷயங்களை நீங்க போய் ஷேர் பண்றீங்க? அது தப்பான விஷயம் இல்லையா? நீங்க ஏங்க அதை முதுகுல சுமந்துட்டு இருக்கீங்க? உங்களுக்கு என்ன விஷயம்? உங்க சுத்தி ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கே, நீங்க அதை எதையும் பார்க்கவே இல்லையா? உங்க வீட்டுல என்ன நடக்குதுன்னு நீங்க பார்க்கலையா? முடிஞ்சா நல்லது பண்ணுங்க, முடியலன்னா ஒதுங்கி போங்க. எதுக்கு அசிங்கப்படுத்துறீங்க? எதுக்கு காயப்படுத்துறீங்க? ஏன் இந்த உலகத்துல ஒரு ஒரு ஒருத்தவங்க வாழ்றதுக்கு இடமே இல்லையா? கடவுள் எடுக்கிற வரைக்கும் அவங்களுக்கு உரிமை இருக்குங்க. கடவுள் அவங்களுக்கு வாழ்றதுக்கு உரிமை கொடுத்துருக்காரு. நீங்க யார் அதை தடுக்கிறதுக்கு? நீங்க ஒருவேளை இந்த மாதிரி விஷயங்களுக்கு அகேன்ஸ்டான ஆள்னா நீங்க எல்லாத்துக்கும் எதிராக வாய் வாய்ஸ் கொடுங்க. அது எப்படி அண்ணா அங்க நல்லா வாழட்டும், இவங்க இப்படி இங்க இருக்கட்டும் சொல்றதுக்கு நீங்க எப்படி? அது ஒருதலை பட்சமா உங்களுக்கு தெரியலையா? அது தெரியலையா? நீங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்க. அவங்க என்ன கேட்குறாங்க, என்னைக்காவது அவங்க யாராவது நீங்க நன் அவங்களுடைய கமெண்டர்ஸ் நண்பர்கள் போறீங்களா? இப்போ இந்த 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 மாதிரி இந்த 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 கீழ்த்தரமான வேலை பார்த்துருக்கீங்க இல்லையா? உங்ககிட்ட தான் கேட்குறேன். உங்களை யாருன்னு அவங்க எனக்கு சொன்னாங்கன்னா அதை உங்களை மீடியாவில் நான் சொல்ல விரும்பலை, சரியா? உங்ககிட்ட தான் நான் கேட்குறேன். நீங்கள் இவ்வளோ நல்ல அந்த கேரக்டரை தேடி கஷ்டப்பட்டு பண்ணி அவருடைய ஐடியில் போய் அவரோட வாட்ஸ்அப்பில் போய் இந்த ஃபோட்டோஸு அவங்களுக்கு எத்தனை ஹஸ்பண்டு என்ன ஏது என்ன ஏதுன்னு அவ்வளோத்தையும் அனுப்பிட்டீங்க. இதில் உங்களுக்கு என்னங்க கிடைச்சிருச்சு? என்ன கிடைச்சிது? என்ன என்ன சந்தோஷம் உங்களுக்கு? அதே அந்த அம்மா கிட்ட, அம்மா உங்களுக்கு என்ன குறை, நீங்க உதவி பண்ணன்னு தானே வந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன குறை, என்ன உங்களுக்கு தேவை சொல்லி அந்த அம்மாவை நியாயமா ஒரு சட்டத்துக்கு முன்னாடி போங்க, நியாயமான விஷயங்கள் பண்ணுங்கன்னு ஏன் நீங்க சொல்லி கொடுக்கல? எதுக்கு சொல்லி கொடுக்கல? நான் எத்தனையோ தடவை சொல்லி கொடுத்துட்டேன். ஆனா அவங்களுக்கு ஒரு பயம், ஏன்னா அங்க யாரும் துணைக்கு இல்லை, பிள்ளைகளோட சப்போர்ட் இல்லை, நாளைக்கு இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போயிட்டேன், அடுத்த ஆயுதம் என்ன எடுப்பாங்க குடும்பத்துல இருந்து, இந்த மாதிரி எனக்கு எதிராக வந்துட்டாங்கன்னா வீட்டை விட்டு வெளியே அனுப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பயம் இருக்கு. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்ன்றதை நீங்க எல்லாரும் தான் கூட நின்று அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்கல, புரியுதா? பிடிக்கல, அவங்க பேசுறதை பிடிக்கலன்னா ஒரு ஃப்ரெண்ட்லியாக அவங்க கிட்ட வேண்டாம், இல்லை வேணும், இல்லை அவங்களே சுட்டுட்டு அதை விட்டுருவாங்க. அது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். ஒரு தனிமைன்றது எவ்வளோ கொடுமை தெரியுமா? அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும், சரிங்களா? அது பெண்களுக்கு தனிமை, அது ஒரு வேலைக்கு போல, வெளியில எங்கேயுமே போல, எதுவுமே இல்லை, ஒரு பைத்தியம் மாதிரி அந்த ஒரு வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துருக்கும் போது தான் அந்த ஒரு இது தெரியும். நம்ம நம்ம எல்லாருக்குமே அந்த ஒரு குழப்பங்கள் வரும். எனக்கே பாருங்க, என்னுடைய ரெண்டு பசங்க அங்க வெளியூர் போயிட்டாங்க, மகள் போயிட்டா, நான் தனியா இருக்கும்போது தான் என்னுடைய மனக்குழப்பங்கள் அப்படி இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த சமயத்தில் நமக்கு எதுவும் பைத்தியம் பிடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன், டக்குன்னு போய் என் நாய் பெட்கள் எல்லாம் குளிப்பாட்டுறது, அதுங்களுக்கு ஏதாவது உணவு போடுறது, இல்லை ஏதாவது செடி கொடிகள்லாம் போய் பார்க்குறது, அப்படியே என் மைண்டை டைவர்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். இல்லை என்னோட ஒர்க் பிளேஸுக்கு போயிடுவேன், நான் ஷூட்டிங் போயிடுவேன், ஏதோ ஒன்று என்னுடைய மைண்டை டைவர்ட் பண்ணிடுவேன். இப்போ அந்த அம்மாவுக்கு அந்த மாதிரி வழி இல்லை. அப்போது நீங்கள் பேச வரவங்க கமாண்டுன்ற பேரில் எவ்வளவு கீழ்த்தரமான வார்த்தைகளை பேசுறீங்க, ரொம்ப தப்புங்க, வேண்டாம். அது வந்து நம்ம எதை எடுத்துட்டு போக போறோம் சொல்லுங்க? நம்மளுடைய வாழ்க்கை நாளைக்கு முடிவு என்னன்னு நமக்கே தெரியாது. எவ்வளோ பெரிய ஆளுங்கெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் பிளான் போட்டு லைஃப்பை வாழ்ந்திருப்பாங்க. கடைசியில் அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி முடிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்களா? யாரையும் குறை சொல்லிக்கிட்டு நான் ரொம்ப நல்லவன் நீ நல்லவளான்னு கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்காதீங்க, புரியுதுங்களா? ஒவ்வொருத்தருடைய வலியும் வேதனையும் அவங்கவுங்களுக்கு வந்தாதான் தெரியும். அந்த மாதிரி இந்த ஃபோட்டோ அனுப்பின ஸ்மார்ட் கேர்ளோ இல்லை ஸ்மார்ட் விமன், உங்களுக்கு நான் சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, நீங்க எதையோ சாதிச்சிட்டீங்களா சாதிச்சிட்டீங்களா இதனால என்ன உங்களுக்கு கிடைக்க போகுது? சரி, அந்த உறவை பத்தி நான் பேசல. இந்த போட்டோவை இன்னொருத்தவங்களுக்கு அனுப்பி கொடுக்கறதால உங்களுக்கு அது பார்க்கும்பொழுது கூச்சமா இல்லை இல்லையா? நீங்க எப்படி சக சொசைட்டில மற்றவங்க கூட பழகுறீங்க இந்த வன்மத்தோட? எதுக்கு இதெல்லாம் ரொம்ப தவறுங்க. அதைத்தான் நான் நேற்று பேசினேன், புரியுதுங்களா? சட்டப்படி போனா இது கடுமையான தண்டனை இருக்கு. நீங்க நினைக்கிறீங்களா இதுக்கு ஒன்றும் இல்லைன்னு? யார் சொன்னா உங்களுக்கு கடுமையான தண்டனை இருக்கு, புரியுதுங்களா? இது ஏஐ தொழில்நுட்பத்தினாலும் ஒழுது ஒரிஜினலோ என்னவா இருந்தாலும் சரி, அதுல இருக்கிற முகம் யாரோடது? அவங்களோடது. சட்டப்படி நடவடிக்கை எடுக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்களா? வெயிட் பண்ணுங்க. யாரு பண்ணாலும் சரி, இது யாருக்கு நடந்தாலும் சரி, தவறு தவறு தான். நீங்க தவறை சுட்டி காட்டலாம். நீங்க யாருன்னா உங்க லிமிட்ல இருக்கணும். நீங்க அதை தாண்டி உள்ள வந்து அதிக உரிமை எடுத்துக்கிட்டு அவங்க போற வழிக்கெல்லாம் போகக்கூடாது, புரியுதுங்களா? சுமிமா, நான் உங்களுக்கு ஒன்னே ஒன்று தான் சொல்றேன். உங்களுடைய வாழ்க்கையில பர்சனலா ஏதாவது இருக்கா? அது பர்சனல்னா உங்களுக்குள்ளே வைங்க. அதை நீங்க வெளியே கொண்டு வந்து சொல்லி எல்லாரும் சந்தோஷப்படுறதுக்கு இங்க எதுவும் கிடையாது, சரியா? யாரும் யாரும் நல்லா இருக்கிறத பார்த்து சந்தோஷப்பட போறது இல்லை, புரியுதுங்களா? இருக்கா அழகான இந்த யூடியூப்ன்றது உங்களுக்கெல்லாம் கடவுள் கொடுத்த வரம். எவ்வளோ அழகா சம்பாதிக்கிறேன். எத்தனை பேர் ஒருவேளை சோறுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு நிலத்துல வேர்வை சிந்தி உழைச்சு கூட அவங்களுக்கு தேவை நிறைவேறல. உங்களுக்கு கடவுள் உங்க எல்லாருக்குமே, எல்லா யூடியூபர்ஸ்க்குமே சொல்றேன், எவ்வளோ அழகான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. எப்படியோ இருந்தவங்களுக்கு ஒவ்வொருத்தரும் கார் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, நகைகள் வாங்குறீங்க, புது புது விஷயங்கள் பண்றீங்க, வீட்டுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறீங்க, உங்களுக்கு திருமணம் நடக்குது, இது மாதிரி பல விஷயங்கள் இந்த யூடியூப்ல ஏர்ன் பண்றதை வச்சு ரொம்ப ஒரு கௌரவமான வாழ்க்கை வாழ்றீங்க. அதை நல்ல விதமா யூஸ் பண்ணுங்க, புரியுதுங்களா? அங்க உட்காந்துட்டு சம்பாதிச்சுட்டேனோ சொல்லுவாங்க தெரியுமா, ஏதோ ஒன்று கொழுத்தா அது வலையில இருக்க முடியாதுன்ற கதையா இருக்க முடியாம எதையாவது ஒன்று பேசிக்கிட்டு மக்களை வந்து கவனம் ஈர்க்கணும்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்களுடைய மனசை வந்து காயப்படுத்திட்டு சுத்தாதீங்க. இது நான் எல்லாருக்கும் சொல்றேன். இந்த கிடைச்ச வாய்ப்பை அருமையா பயன்படுத்துங்க, உங்க திறமைகளை காட்டுங்க, புரியுதுங்களா? இப்படி உட்கார்ந்துட்டு இருக்காதீங்க. அதே மாதிரி சுமிமா மறுபடியும் சொல்றேன், எந்த இடத்துலையும் தோத்து போயிடாதீங்க. நடந்ததா நடந்தது நடந்தவையாகவே இருக்கட்டும். இனிமேலாவது எடுக்கிற முடிவுகள் நல்லதா எடுங்க. உங்களுடைய எதிர்காலத்தை யோசிங்க, புரியுதா? கடவுள் நமக்கு உயிர் கொடுக்குற வரைக்கும் நமக்கு இந்த உலகத்துல வாழ்றதுக்கு அனுமதி இருக்கு. யாராலையும் நம்ம உயிரை எடுக்க உரிமை கிடையாது, புரியுதுங்களா? உங்க வாழ்க்கை உங்க சந்தோஷம், ஆனா அதை எப்படி வாழணுன்றதை டிசைட் பண்ண வேண்டியது உங்க கையில தான் இருக்கு. இந்த மாதிரி நிறைய பேர் வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க. அதையெல்லாம் நீங்க உட்காந்துட்டு யோசிச்சுட்டு கதறிட்டு நான் இப்படி பண்ண போறேன் அப்படி பண்ண போறேன், யாரும் கூட வந்து நிக்க மாட்டாங்க. எத்தனை பேர் வாயை நம்ம மூட முடியும்? எத்தனை பேர் வாய்க்கு நம்ம வந்து பூட்டு போட முடியும்? முடியாது.
ஸோ நீங்கள் எப்படி வாழணுன்றதை யோசிங்க. எந்த உறவு உங்களுக்கு வேணும், எந்த உறவு உங்களுக்கு வேண்டான்றதை நீங்கள் முடிவெடுங்க. அது உங்கள் வாழ்க்கை, புரியுதா? உறவுகளே இல்லாமல் எத்தனையோ பேர் தனியாக சந்தோஷமாக வாழ்கிறவங்க இருக்காங்க தெரியுமா? அதையும் நீங்கள் யோசிச்சு பாருங்க, புரியுதா? உங்களுடைய உரிமையை விட்டு கொடுக்காதீங்க. அவர் உங்கள் கணவர்னா உங்கள் கணவர்கிட்ட இருந்து உங்கள் உரிமையை வாங்குறதுக்கு விட்டு கொடுக்காதீங்க. பயப்படாதீங்க. இதுக்கு மற்றவர் உதவி வேண்டாம். நீங்கள் தைரியமாக போராடுங்க. நீங்கள் தனியாளாக போராடுங்க. எத்தனை பேர் பார்த்துருக்கீங்களா? ஒரு ஐநூறுரூவா பென்ஷனுக்காக வயசானவங்க எத்தனை பேர் கலெக்டர் ஆஃபீஸ் அங்கே இங்கன்னு போவாங்க பார்த்துருக்கீங்களா? அவங்களுடைய உரிமைக்காக நீங்க உங்க உரிமைக்காக போராடுங்க. யாருடைய உதவியும் பார்க்காதீங்க, யாரையும் நம்பாதீங்க, யாருக்கிட்டையும் உங்களை பத்தின வேதனைகளையோ நல்ல விஷயங்களையோ ஷேர் பண்ணாதீங்க, யாரையும் நம்பாதீங்க. ஏன்னா இது சோசியல் பிளாட்ஃபார்ம். யாரும் நம்ம கூட படித்தவங்களோ நம்ம ரத்த உறவுகளோ இல்லை. அந்த ஒரு ஃபோனோ நீங்கள் பேசின பிறகு அந்த ஃபோனை ரெக்கார்ட் பண்ணுறாங்க, உங்களுக்கு என்ன தெரியும்? அதெல்லாம் எப்பவுமே கவனமாக இருங்க. ஒரு தடவை தான் சுடணும். திரும்ப திரும்ப சுட்டுக்கிட்டே இருந்தோம்னா இல்லை நம்ம உடம்புல ஏற்பட்ட காயங்களும் அந்த மார்க்கையும் ஆத்துறதுக்கு ரொம்ப கஷ்டம். மறந்துடாதீங்க. இது எல்லாருக்கும் சொல்கிறேன். எல்லாருக்கும் இனிய ஞாயிற்றுக்கிழமையாக இருக்க நான் கடவுளை பிரார்த்திச்சுக்கிறேன். எந்த விதத்துலையும் யாரும் போய் எதுக்கும் டென்ஷன் ஆயிக்காதீங்க. நான் சொல்ல வந்த கருத்து இதுதான். நான் யாருக்கும் எந்த சப்போர்ட்டும் பண்ணலை. நான் சொல்ல வந்தது இந்த ஒரே ஒரு விஷயம்தான், சரிங்களா? பண்ணின அந்த அந்த ஃபோட்டோஸை அனுப்புனது தவறான காரியம், இவ்வளோதான். அது தவறான விஷயம்தான். ஏன்னா அதை நீங்கள் சுமந்துக்கிட்டு சுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. இது ஒரு ஆணோட பண்ணலை, ஒரு பெண். அதுதான் கேவலமா இருக்கு. ஒரு பெண்ணா இருந்துட்டு இன்னொரு பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு கெடுதலை அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கும் போது, ஒரு அசிங்கப்படுத்துறதுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. ஆனா இதை போய் ஒரு ஆயுதமா கையில எடுத்துட்டு அசிங்கப்படுத்தும் பொழுது அதுல என்ன கிடைக்க போகுதுன்னு தெரியல. அதுவும் அவங்க சொன்ன அந்த ஆட்கள் எல்லாம் எனக்கு உண்மையா ஆச்சரியமா இருக்கு, இப்படிப்பட்டவங்களா அப்படின்னு யோசிக்கும் பொழுது தனக்கு வந்தாதான் அந்த வழியெல்லாம் தெரியும் இல்லையா? தயவு செஞ்சு யாருக்கும் தீங்கு நினைக்காதீங்க. வாழ்க்கை ரொம்ப சின்னது, சந்தோஷமா வாழ்ந்துட்டு போங்க. கடந்து போறதெல்லாம் கடந்து போங்க, எதையும் தூக்கி சுமந்துட்டு போகாதீங்க, புரியுதுங்களா? இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கிற நம்ம கடவுளை வேண்டிக்கிறேன். இதுலேயும் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தால் மறக்காம உங்க கருத்துக்களை சொல்லுங்க. ஆனால் செஞ்சவங்களுக்கு சட்டப்படியான தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். தப்பிக்கலான்னு மட்டும் நினைக்காதீங்க, புரியுதுங்களா? Take care, bye bye, love you all.